Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா இன்று சப் இன்ஸ்பெக்டருக்கான வேட்டை தொடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ வேட்டை டெஸ்ட் பேட்ச் இன்றிலிருந்து வெற்றிகரமாக துவங்கிடுச்சு. ஸோ கைஸ், மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து ஆன்லைன்ல டெஸ்ட் பேட்ச் போட்டு எழுதுறவங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதே நேரத்தில் ஆஃப்லைன்ல டேரக்டா வந்து எங்களால் எழுத முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. ஆஃப்லைன்ல அட்மிஷன் போட்டு எழுதுறவங்களுக்கு திருச்சி மற்றும் விருதுநகர் கேம்பஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு சீட்ஸ் வந்து. ஸோ டேரக்டா வந்து எழுதுறவங்க விருதுநகர் பிரான்ச்லயோ அல்லது திருச்சி பிரான்ச்லயோ நீங்க அட்மிஷன் போட்டு டேரக்டா எழுதிக்கலாம். ஸோ அந்த கால்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ வேலூர்ல ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் கிடையாது. ஸோ திருச்சி மற்றும் விருதுநகர்ல வந்து மட்டும்தான் என்ன இருக்கு, ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து விருதுநகர் கேம்பஸையும் திருச்சி கேம்பஸையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அதுக்காக, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வேட்டை டெஸ்ட் 1 கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஷோ பண்ணணும் தான் நாங்க வந்திருக்கோம். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஷெட்யூல்ல மென்ஷன் பண்ணிருக்க சிலபஸை தாண்டி கொஸ்டின்ஸ் இருக்காது. ஸோ ஸ்டேட்மெண்ட் டைப்பாவும் கொஸ்டின்ஸ் இருக்கும், மேட்ச் the following டைப்பாவும் கொஸ்டின் இருக்கும், correctly match pair, wrongly match pair, and then MCQ டைப்லையும் questions வந்து அவைலபிளா இருக்கும் உன்னுடைய கொஸ்டின் பேப்பர்ஸ்ல. ஸோ கொஸ்டின் வந்து நீ டெஸ்ட் எழுதி ஒன்ஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து நீ டெஸ்ட் எழுதி பார்த்தலாம். Last of this question paper, அதாவது last page of this question பேப்பர்ல உனக்கான ஆன்சர் கீ வந்து வச்சிருப்போம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து வரலாறுல இருந்து கேள்வி எடுத்திருக்கோம்னா வரலாறு சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும்தான் இருக்கும். அதாவது உனக்கு என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதை தாண்டி கேள்விகள் இடம்பெறாது, அதுக்குள்ள மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வச்சிருப்போம். ஸோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ வரலாறு சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து 80 கேள்விகள், ஓகேவா? ஸோ 80 கொஸ்டின்ஸ் ஃப்ரம் ஹிஸ்டரி தான். ஸோ அதுக்கு அடுத்தது சைக்காலஜி வந்து எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. சைக்காலஜிக்கு என்ன சிலபஸ்னா, சைக்காலஜில வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சைக்காலஜில வந்து எல்லாமே ஃபுல் சிலபஸ் தான். இங்கிலீஷும் தமிழும் வந்து பார்ட் பார்ட்டா வைப்போம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா if class questions தான் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கிலீஷ் பார்ட்ல. அதே மாதிரி அகர வரிசைப்படுத்துதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பார்ட்ல கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு 5-6 டாபிக் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், ரீசனிங் அண்ட் மேக்ஸ் வந்து. ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு டெஸ்ட்லையும் வந்து ஒரு ஒரு டாபிக் என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா கவர் ஆயிடும். ஸோ எல்லாமே கூட சேர்ந்து நீங்கள் படிச்சுட்டே வந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஈஸியாக என்ன பண்ண முடியும், கிராஸ்ப் பண்ணி எடுத்துக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டெஸ்ட் வந்து வேட்டை தொடங்கிடுச்சு. இந்த வேட்டை டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை வச்சு கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் வந்து ப்ராப்பரா எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்களும் கரெக்டாக அந்த டெஸ்ட் எழுதி கரெக்டாக உங்களுடைய எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வர டைம்குள்ள எல்லா டெஸ்ட்டையுமே முடிச்சிடலாம். கரெக்டாக நீங்களும் படிச்ச ஒரு எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறது ரிவிஷன் பண்ணீங்கன்ற ஒரு திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேட்டை டெஸ்ட் பேட்ச் தொடங்கிடுச்சு. JULY 5 தான் இதற்கான கடைசி நாள். நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைரன் வித் வேட்டை ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே கிடைக்கும். ஸோ நீங்க JULY 5க்கு மேலே ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேட்டை டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ 1500ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணீங்கன்னா JULY 5க்குள்ள நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் தாராளமா. ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.